கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர். தேவ கிருபை ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்வதாக. கர்த்தர் உங்களை நடத்துவாராக. வெளிப்படுத்தின விசேஷம் 22வது அதிகாரம் 12வது வசனம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார். தேசத்தில் நடக்கிற காரியங்கள் எல்லாம் பார்க்கும்போது வேதத்தில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறி வருகிறதை, வேகமாய் நிறைவேறி வருகிறதை நம்மால் பார்க்க முடியும். கிருபையின் காலத்தில் தான் வாழ்கிறோம் என்றாலும் கிருபையின் காலத்தினுடைய கடைசி பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய வருகை மிக சமீபமாயிருக்கிறது. இங்கே கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லி நமக்கு எச்சரிக்கிறார். என்ன? இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்தார். அவர் வெளிப்பட்ட போது வேதம் சொல்லுகிறது, கிருபை மேல் கிருபை உண்டானது. எவ்வளவு மேன்மையான பாக்கியம் அது! கிருபை மேல் கிருபை. அந்த கிருபையால் தான் நாம் ரட்சிக்கப்பட்டோம். அந்த கிருபையால் தான் நாம் அவருடைய சபையிலே சேர்க்கப்பட்டோம். அந்த கிருபையால் தான் நாம் நிலை நிற்கிறோம். அந்த கிருபையால் தான் நாம் வாழ்ந்து வருகிறோம். எப்படி அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அல்லது ஏறி போனாரோ அப்படியே அவர் மீண்டும் வரப்போகிறார். இனி அவர் வரும்போது அவர் நியாயம் தீர்க்க வரப்போகிறார். அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலனை கொடுக்கும்படி வரப்போகிறார். அப்படி என்றால் ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது. என்ன? இனி தேவன் வெளிப்படும் போது கிரியைகளுக்கு தக்க பலன். அங்கே தேவன் கிருபை காண்பிக்கிறவராய் அல்ல, கிரியைக்கு பலன் தருகிறவராய் வருகிறார். எனவே என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பாய் சொல்லி எச்சரிக்கிற காரியம் இதுதான். தேவன் தருகிற கிருபைகளை விருதாவாக்காதிருங்கள். கிருபைகளை ஒருபோது விருதாவாக்காதிருங்கள். கிருபையினாலே நம்மை பாவத்திலிருந்து மீட்டு கொண்டார். இதற்கு நாம் கிரயம் கொடுக்கவில்லை. நாம் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை நோக்கி பார்த்து, இயேசுவே என்னை ரட்சியும் என்று உண்மையாய் இருதயத்திலிருந்து நோக்கி கூப்பிட்ட போது அவர் நம்மை ரட்சித்து மீட்டெடுக்கிறார். பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை அவரே ஏற்றுக்கொண்டார். நம்மேல் விழும் ஆக்கினை அவர் பேரில் விழுந்தது. அவருடைய தழும்புகளால் குணமானோம், விடுவிக்கப்பட்டோம், காக்கப்பட்டோம். ஏசாயாவை கொண்டு கர்த்தர் எழுதுகிறார், நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். ஆத்தும மீட்பை அடைந்திருக்கிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இனி ஒரு ரட்சிப்பு இருக்கிறது, அதுதான் முடிவிலே நடக்கிற ரட்சிப்பு. அந்த ரட்சிப்பை நாம் சுதந்திரிக்க இந்த ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருக்கணும். அதாவது அடிமை என்கிற அடையாளத்திலிருந்து அப்பா பிதாவை என்று அழைக்கத்தக்க புத்திர ஸ்வீகாரத்தை தந்திருக்கிறார் அல்லவா? பிள்ளைகளின் வரிசையிலே நம்மை கொண்டு வைத்திருக்கிறார் அல்லவா? அதிலே நிலைத்திருக்க வேண்டும். மீண்டும் அடிமை தரத்துக்கு போகக்கூடாது. மீண்டும் பாவத்தை நோக்கி செல்லக்கூடாது. மீண்டும் பழைய வாழ்க்கைக்கு நேராக திரும்பக்கூடாது. பாருங்கள், எகிப்திலிருந்து இஸ்ரவேலரை தேவன் வெளியே அழைத்து வருகிறார். எதற்காக அழைத்து வருகிறார்? கானானை கொடுக்க, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை கொடுக்க. எப்படி அழைத்து கொண்டு வந்தார்? கிருபையினாலே. கிருபையினாலே அழைத்து கொண்டு வரப்பட்ட ஜனங்களில் அநேகர் வனாந்திரத்தில் அழிந்தார்கள் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். அப்படி என்றால் அங்கே என்ன பார்க்கிறோம் தெரியுமா? அங்கே கிரியையின் பலனை பார்க்கிறோம். கிருபையின் பலன் மீட்கப்படுகிறார்கள். அவர்களுடைய கிரியைகளுக்கு தக்க பலன் கொடுக்கப்பட்ட போது அவர்களால் கானானை காண முடியவில்லை. ஏன் காண முடியவில்லை? அவர்கள் இருதயங்களில் எகிப்துக்கு திரும்பினார்கள். நிற்கிறவன் எவனும் விழாதபடிக்கு இந்த கடைசி காலத்தில் வாழ்கிற நமக்கு எச்சரிப்புண்டாக இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது என 1 கொரிந்தியர் 10வது அதிகாரத்தில் தெளிவாய் பரிசுத்த ஆவியானவர் பவுலை கொண்டு எழுதி வைத்திருக்கிறார். எனவே அன்பு சகோதரா சகோதரி, கர்த்தர் வரப்போகிறார். ஒவ்வொரு நாளும் புது புது கிருபைகளை தந்து நம்மை வாழ வைக்கிறார், நம்மை நடத்துகிறார். ஒருபோதும் கிருபையை விருதாவாக்காதிருங்கள். மீண்டும் அடிமைத்தன நுகத்துக்கு உட்படாதபடிக்கு கிருபாசன தண்டை நெருங்கி அவரோடு சேர்ந்து வாழ உங்களை விட்டு கொடுங்கள். அந்த அனுபவத்திலேயே நீங்க பழகுங்க. பாவத்தை வெறுத்து பரிசுத்தரை நேசிக்கிற இருதயம் நமக்கு உண்டாவதாக. தேவனோடு இன்னும் கிட்டி சேருகிற அனுபவம் நமக்கு ஒவ்வொரு நாளும் உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்துவாகிய ஒளியினிடத்திலே யார் யார் நெருங்குகிறார்களோ அவர்களை இருளுக்கு எவ்விதத்திலும் பற்றி கொள்ள முடியாது. கிரியைகளுக்கு தக்க பலனை கொடுக்க இதோ இயேசு சீக்கிரமாய் வருகிறார். மாரநாதா, ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீர் தருகிற, நீர் பாராட்டுகிற கிருபைகளை நாங்கள் ஒருபோதும் விருதாவாக்காதபடிக்கு அப்பா, எங்கள் கிரியைகளை நாங்கள் சரி செய்து உம்மை பிரியப்படுத்தி வாழ எங்களுக்கு உதவி செய்யும். யோசுவா காலேபை போல உத்தமமாய் உம்மை பின்பற்றி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை சுதந்தரிக்க எங்களுக்கு உதவி செய்யும். தகப்பனை, இந்த சத்தத்தை கேட்கிற ஒருவர் கூட அந்த நித்தியத்தை இழந்து போகாதபடிக்கு உணர்த்தி கிருபையாய் நடத்தி அருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.